ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதியில் இன்றைக்கி வந்து என்ன நடந்தது அப்படிங்கிறத இன்றைக்கான எபிசோடு ஓகேவாக தான் இருந்தது. கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாகவும் இல்லை, டல்லாகவும் இல்லை, ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் காவேரியோட ஃபேமிலி மட்டும்தான். அதில் மூணு மருமகளுங்களும் சகலைங்களும் இருக்காங்க, அவ்வளோதான், மற்ற யாருமே இல்லை. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இன்றைக்கி அமைஞ்சிருச்சு. பாட்டிலேருந்து சாரதாம்மாலேருந்து எல்லாருமே ஹாப்பி. ஏன்னா யமுனா தானே கால் பண்ணி வந்து சொன்னாங்க, அக்கா நீ வந்து டிவி பாரு, மாமா டிவியில் வராரு அப்படின்னு. அவ்வளோ சந்தோஷமாயிட்டாங்க கங்கா. அந்த டைமில் பார்த்தா காவேரி உள்ளே வந்தோடனே அவங்களும், எக்கா நீ வந்து மாமாவை தப்பாக நினச்சியா, ஆ மாமா பார்த்தியா இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, இது விஜய் தான் இவ்வளோ ஹெல்ப் பண்ணார் அப்படிங்கிறது காவேரிக்கு அப்போ வர தெரியாது. அப்புறமா கங்கா வந்து சொல்லுவாங்க, நீங்கள் வந்து அவரோட சே உங்களோட அவர் சேர்ந்ததுக்கப்புறம் தான் இந்த மாற்றம், நீங்கள் தான் அவருக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி விஜயை பார்த்து கங்கா சொல்லுவாங்க. அதெல்லாம் விடுங்க, நான் யாருக்கு பண்ணேன் அப்படின்னு சொல்லி அவர் கேஷுவலாக சொல்லுவார் விஜய். அது செம்ம ட்விஸ்ட்டுங்க, பயங்கரமாக இருந்தது. ஆல்ரெடி வந்து தெரியும், ஏன்னா விஜய் வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு தெரியும். ஆனால் இந்த அளவுக்கு அவரை மோட்டிவேட் பண்ணி நிறைய விஷயங்கள் பண்ண வைப்பார் அப்படின்னு சொல்லி யாருமே எதிர்பார்க்க, அவங்க ஃபேமிலியில் யாருமே எதிர்பார்க்கல. அது செம்ம சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறமா வந்து நிவின்கிட்ட போய் குமரன் பேசினது கூட செம்மையாக தான் இருந்தது. நிவின்கிட்ட போயிட்டு என்ன சொல்கிறாரு, நான் இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராமில் கலந்துகிட்ருக்கேன், நீ வந்து பாரு, இன்றைக்கி வந்து டெலிகாஸ்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க, டாப் டென்னில் வந்திருக்கேன், டாப் நான் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லமே, சூப்பர்ண்ணே நிறைய விஷயம் பண்ணுற அப்படின்னு சொல்லி நிவின் வந்து சொல்லுமே, ஆமாடா சரி போயிட்டு வரேன் டைம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு குமரன் வந்து கடைக்கு வந்துடுறாரு, டெய்லரிங் கடைக்கு. டெய்லரிங் கடையில் வந்து உட்காந்துருப்பாரு, நம்ம கங்கா கால் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா வந்து கங்காவே வந்துடுவாங்க, பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பருங்க.